முதல்முறையாக மாநாடு படத்தோட பிலிம் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம் வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் சைமன் இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி நான் பார்த்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து இசையை வசூலிக்கிறது வந்து நம்ம சமயமொழி சார் ஆக்சுவலி சமயமொழி சார் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகமாகும்போது ஒரு ஐஆர் ஆஃபீஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு அறிமுகமாக இருக்காரு அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு அந்த புக்கை கொடுத்துருக்காரு அவர் எழுதிய அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐஆர் அஃபிஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட என் காதல் சொல்லிட்டு அது நான் படிக்கலை ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஆஃபீஸராக இருந்திருக்கு சினிமாவில் கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தால் கூட அந்த படத்தை மிக சிறப்பாக நடிச்சிருப்பார் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற போது தானே வந்து ஒரு சுயபுவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை அதை நான் நடித்து அவரே நடித்து ஒரு அல்ல சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது பட் நடிகராக வந்து ஒரு நிச்சயமாக ஜெயிப்பாட்டுற அப்படி இருக்கு ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லோரும் பண்ணி வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிப்பார் பட் என்ன திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார் திடீர்னு வந்து எமோஷனெலாம் பண்ணியிருப்பார் ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் பணம் பார்த்தோன்னே சொன்னது அவன் நீ நடிப்பிலே கான்சென்ட் பண்ணிக்கலாம் மிக சிறப்பாக நடிக்கிறவன் ஆனால் இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவரை வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமொழி சார் ரோல் வந்து பெரிய ரோல் அதனால் சமயமொழி சார் இடத்துல வந்து நம்ம சொல்லணும் ஆனால் ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான் ಅಪ್ಪ ಹೇಮಂತ್ ಹೇಮಂತ್ ಒಂದು ಪಡ್ದವಾಗ್ ಹೇಮನಂತ್ ಅವರು ಪುಸ್ತಾ ಪಿ ಯಾರು ಅರಿ ಮೇಲೆ ಅವರು ಎರಡು ವಾತುಕಲ್ ನೀ ಸೀಕ್ರ ಅದೇ ಸಂಘದ ಮೆಂಬರಾಗಿ ಎಲೆಕ್ಷನ್ ಅಂತ ತಯಾರ ನೀ ತೆನ್ರೇಷನ್ ಮತ್ತೆ இந்த வாரம் அந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதுன எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால சீனராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறவாங்க இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய படங்களை சொல்லியிருப்பேன் என்னோடய படங்களை திட்டினாலும் நான் செய்வேன் என் நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு பார்க்குறேன் விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மெருகேட்டிக்கிறது தான் எப்பவுமே வந்து என்னுடைய படத்து வந்து எனக்கு சிறப்பா இருக்கும் நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்றோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டு போனோம் நீங்க வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம் நல்ல படம் தான் ட்ரை பண்றோம் இயக்குனர்கிட்ட கதை கேக்குறான் எங்க கிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கல வேற மாதிரி வந்துடும் மேக்கிங்ல அவங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க்கு ஒரு கேமராமேன் பண்ணலாம் ஒரு மியூசிக் டேரக்டர் பண்ணலாம் இல்லை நடிச்சவங்க தப்பு பண்ணிடலாம் இப்படி எல்லாருடைய பங்கும் சேர்ந்து இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நல்ல ஏன்னா பணம் போடுறான் நல்ல கதை எடுக்கிறது தான் பணம் போடுவோம் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணுன்னு பணம் இருக்கு போகிறான் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போது வந்து ஒரு எழுபது பிரிண்ட் போடுவோம் நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்ச உடனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க இந்த தேட்டரை பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு ஒருதலை ரகம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப் பாய்ச்சிருந்தேன் நீங்கள் இன்றைக்கி மாதிரி சேதுவோ இல்லை இன்றைக்கி ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தா இன்றைக்கி ஒரு டிஆர் வந்துருக்க மாட்டார் ஒரு பாலா இருந்திருக்க மாட்டார் ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்க்ரீன் பேசுது ஒரு ஒரு தேட்டருக்கு இதை முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது இன்னைக்கு ஒரு நாள் கூத்து தான் காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள்வழின்னா அடுத்த ஷோ டூ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்குது அந்த படம் தூக்கிடுவாங்க ஸோ அப்போ ஒரே நாளில் விட்டில் பிடிச்ச மாதிரி அன்றைக்கே முடிஞ்சு போச்சு ஜோனி முடிஞ்சு போச்சு அதுக்கான ஒரு வேலுவே இருக்காது அப்போ நம்ம வந்து நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்குது நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுங்க நீங்கள் பேசிட்டே ரப்பர் பந்து ஹிட் பண்ணீங்க இது யாராலையும் மறக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதோட பங்கு மீடியாக்களோடய பங்கு இருக்குன்றது யார் நீ தெரியும் நான் நல்ல படம் நீங்கள் வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தவுடனே சோசியல் மீடியாவில் ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படியே பார்த்துட்டு அவங்கள எரியாமலேயே சோசியல் மீடியாவில் எழுத அரைப்பாங்க இது சூப்பராகவே அப்படிலாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாம இருந்திருக்கு நல்லா லைன் சொன்ன படங்களும் ஓடிருக்கு இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா லைன் நிறையா பேர் போட்டிருந்தாங்க ஆனால் அந்த படம் ஓடிச்சு சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட டிமாண்டிக்கா இல்லையே நிறைய பேர் நல்லா இல்லைன்னு இருந்தாங்க அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாறி வைக்காது நம்ம பார்க்குறது தான் சரியான பார்வை சொல்கிறேன் நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்கணுன்ற அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தவரை ஒரு படம் பார்க்கறது நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குனர்களாம் வரவே முடியாது இவங்கெல்லாம் ஒரே நல்லா கனவைப்படுவாங்க அப்புறம் நீ எதிர்காலத்தில் வர இயக்குனரோட வாழ்க்கையெல்லாம் கன வாய்ப்புடும் அவங்க எப்படி வர்றது பண்ணி அது அப்புறம் பந்துக்க யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்கள் விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்குது புதுசாக வர ஒரு இயக்குநருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளர் இருக்காங்க அவங்க வந்து நூன்சுவை புல் பண்ணிடுவாங்க அது அதுக்கு தான் அந்த நூன்சோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க வைக்கிறான் சோவையாவது புல் அவங்க அப்படின்னு அப்போ அப்படி வரும்போது பௌத் டாக்ல ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க நல்லா என்னென்னா போகிறாங்க சின்ன படங்களை நாங்கள் என்ன பண்ண முடியும் சின்ன படங்கள் நீங்கள் நாலு நாளைக்கு அப்புறம் ரிவியூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்குள்ளும் அந்த படம் காணாமல் போயிடும் வந்திக்கே காணாமல் போயிடும் நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியாக பார்த்துக்கிட்டு ஆனால் இருக்காது அதனால் வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து வேண்டியது ஆனால் இந்த சினிமா நல்லா இருக்கணுன்றதுல உங்கள் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களோட பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது இது நம்ம நம்ம பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக அப்படி வைக்கிறாங்க வந்து ரொம்ப நாகரீகமாக ஆரோக்கியமாக வைக்கணும் ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் ஆனந்த மார்க் போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டிருக்காங்க நாற்பத்தஞ்சு மார்க் ஆனந்த உடலில் போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்றைக்கி வந்து வால் போஸ்ட்டுலாம் பெருசாக இருக்குது ஆனந்த உடலில் அப்போ அதுக்கு வேல்யூ பண்ணாங்க அந்த ரெடியோ வந்து அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு நம்புறேன் ஏன்னா இது நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் அதுக்காக பார்த்துருக்கேன் நீங்கள் என்னதான் நான் சொல்ல மாதிரியே நீங்கள் ரெடியூ போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்படை கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கும் நாங்கள் போடுறோம் மௌத் ட்ராக்ல வரட்டும் அப்படின்னு நாங்கன்னா ஒத்துக்கலாம் அப்படி தேர்வுக்கு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க இப்போ அவங்களுக்கு என்னென்னா வந்து எங்களுக்கு ஒரு சொல் இல்லைங்க நான் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்கள் போடுறதுன்னு சொன்னால் கூட போட மாட்டாங்க ஏன்னா கேண்டீன் பிஸ்னஸ் இருக்காது ஸோ அதுவும் சிக்கல் இருக்குது ஸோ ப்ராக்டிக்கலாக இப்படி நிறைய சிக்கல் இருக்குது நீங்கள் எல்லா எல்லா பக்கமும் நீங்கள் யோசிக்க விமர்சனம் வேணாம்னும் போது அப்போ எனக்கு அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லைங்க நாங்கள் நாலு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனிங்க மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம் படம் போட்டிங்கன்னா அது படம் ஓடும் எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்குமோ அத்தனை சோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமாக விமர்சனம் வேணான்னு சொல்லலாம் நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அதுக்கான வாய்ப்பு இல்லை கொடுக்க முடியாது அவங்களாலே கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களும் தேட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ண முடியாது எல்லாமே யாபரம் தானேங்க அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான் மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா எழுதி நல்லா இருக்கு எழுத போகிறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா எழுத போகிறாங்க நல்ல அழைஞ்சா நம்ம மாற்றிக்க போகிறோம் இதுதான் தொழில்னு வந்துட்டோம் இப்போ எனக்கு நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட என்னோடய படத்தை திறனாய் படிப்பேன் ஓகே இவங்க சொல்கிற நிறைய பேரோட ரிவியூ நான் படிப்பேன் சீனோராம் சேர் ரொம்ப படிப்பேன் சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதிப்பாங்க இந்த கதை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அது அவங்களோட வியூ இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது நல்லா இருக்கா இல்லையா உங்களுக்கு மனதை தோன்ற எழுதணும் ஒரு நாய்ஸ் க்ரியேட் ஆகுங்க அவ்வளோதான் அது இந்த படத்தை பற்றினா ஒரு இப்போ நீ பாருங்க இந்த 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 வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு இதே இல்லை பாவம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் இருந்துச்சு எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் ஒரு படம் எந்த படமே எந்த இதுலையுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல ஸோ இது பாவம் தான் இருந்தேன் ஆக்சுவலாக இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும் எங்களுடைய வழிகளையும் புரிஞ்சுக்கணும் நாங்களும் இவ்வளோ கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறோம் நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கும் உங்களுக்கு முழு உரிமை இருக்குது எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கும் முழு உரிமை உண்டு அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல ஒருத்தான் அதாவது கசப்பு மருந்து எப்பவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்றாங்க நீங்க சொல்ற அறிவுரை எங்களுக்கு அப்படித்தான் இருக்கணும் தனிநபரா வந்து உங்களோட விருப்ப வறுப்புகளை வந்து இதில் காட்டக்கூடாதுன்றதான் என்னுடைய தனி தாழ்மையான கருத்து இது உங்கள்கிட்ட வந்து நான் அட்வைஸ் ஆகலை வேண்டுகோள் வைக்கிறேன் உங்களுடைய விருப்ப வறுப்பு எதுவாக இருந்தாலும் அதுதான் அதை வந்து அந்த படைப்பில் காட்டாங்க ஏன்னா அந்த படைப்பில் நீங்கள் என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும் என்ன பிடிக்காதுக்கா என்னை டார்கெட் பண்ணி எழுதிங்க பட் அந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க நிறைய பேரோட முதல் கனவாக இருக்கான் அதில் அவங்க அப்போ எல்லாருமே பாதிக்கப்படும் ஸோ அதனால் நம்மளுடைய தனிமனி வகுப்பு ஒரு வந்து ஒரு படைப்பில் வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்றைக்குமே தேவை முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களுக்கு வேணும் அப்படின்றதுலாம் நான் செம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் இது சினிமா வந்து நம்ம நீங்கள் சொல்லுங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலை சொல்லுங்கள் நான் எப்போயுமே என்னோடய ஸ்டாண்டில் நான் தெளிவாக இருப்பேன் நான் ரிவியூ வந்து மதிக்கிறவேன் நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனம் வேணும் ஏன்னா அதுதான் இன்னைக்கு உள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும் சின்ன சின்ன இன்னைசின் டாடான்னு ஒரு டேரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார் அவர் அவர் எப்படி உருவானாரு நீங்கள் கொடுத்த விமர்சனத்தை மூலமாக நீங்கள் நிறைய பேர் உருவாக்கி விட்டிருக்கீங்க இன்றைக்கி உயரத்தில் இருப்பவர்களும் நீங்கள் உருவாக்கி விட்டவங்க ஆனால் உயரம் போனதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னா உங்களை ஒதுக்குறது வந்து நியாயம் பார்க்காது எனக்கு அது சரியின் படலை பட் அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் வேணும் இந்த படத்துக்கு அப்படி தான் நான் சொல்கிறேன் இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெரும் முயற்சி இந்த படம் இந்த இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும் ஏன்னா அதில் ஒரு நடி அவ அது அந்த கேரக்டராக நடித்ததுன்னா அப்படி உண்மையாகவே அவருடைய வாழ்க்கை அவ்வளோ எவ்வளோ வழி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பாருன்றது நான் உணர்ந்தேன் உடல் நீ காலையில் இருந்து கூப்பிடும்போது கூட என் ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டு நான் வரவே வேணான்னு சொன்னேன் பரவாயில்ல நீங்கள் ஃபோனில் சொன்னால் நான் வரேன் இல்லைனா உங்கள் ஆஃபீஸ்க்கு வரேன் அப்போ அவர் வர வச்சு நான் கேட்டேன் யார் யார் கூப்பிட்ருக்கீங்க யார் இதுக்கு பிஆர்ஓ எப்படி இது வந்தால் சொல்லலாம் கேட்டேன் அவருக்கு பாவம் எது அவர் வந்து இந்த படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்குது நிச்சயமாக நல்லா வருவீங்க பிரதா நீங்க நீங்க நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய இருக்கீங்க உங்களுடைய சிந்தை அட்டையும் கண்டிப்பாக இருக்குங்க ஏன்னா சினிமா வந்து நம்மளோட உங்களை கைவிட்டதே கிடையாது சும்மா இதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸோ பொழுதுபோக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களே வேணால் அந்த சினிமா கைவிட்டிருக்கமே தவிர உண்மையாகவே சினிமாவை நினைச்சவங்க யாரும் தோற்று போகிறேன் தோற்று போக மாட்டான் தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டான் நிச்சயமா ஜெயிப்போம் நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க வாழ் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வகையெல்லாம் வந்து சமையா முரளி முரளி அவர்கள் வந்து ஒரு சுவால் மட்டும் போடுவாங்க சார் சோ அடுத்தபடியாக நம்மளோட சீனியர் மோஸ்ட் டைமண்ட் பாபு சார் அன்போடு அழைக்கிறோம் ஒரு மூவிக்காக வணக்கம் பிஆர்க்கள் முன்வைத்து இந்த விழா நடத்திய சார் ஹேமந்த் நன்றி இந்த விழா வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கிறோம் ரொம்ப நன்றி சார் ஸோ அடுத்தபடியாக நம்மளோட பிஆர்ஓ நிகில் சார் அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் பெரியவர்கள் இருக்கும் சபையில் என்னையும் பேச வைத்த என் அம்மா அப்பா மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி இந்த படத்தில் வந்து அறிமுகமாகும் பிஆர்ஓ ஹேமானந்துக்கு வாழ்த்துக்கள் அவருக்கும் இருக்கும்போது நான் பிஆர்ஓ பண்ண நிறைய படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு சோ என் படங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஹேமானந்த் என்று பிஆர்ஓவாக அடியெடுத்து வைக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்கள் இந்த படத்துல வந்து நம்ம பொதுவாக வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க ஆனால் சமயத்தில் யாரும் உதவி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் ஹேமானந்துக்கு இந்த படத்தில் வந்து சமயம் இல்லையே சமயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணி மியூசிக் டைரக்டராக அழைக்காரு ஸோ அவர் வந்து ஒரு சார் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ஒரு ஜிஎஸ்டி கமிஷனர் அவர் ஆனால் அந்த ஜிஎஸ்டி கமிஷனர்ன்ற எந்த ஒரு பந்தமும் இல்லாமல் சினிமாவில் இருக்க ஒரு பேஷன் பண்ணிட்டு இருக்காரு அவர் இசை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து ராகம்லாம் எதுவும் தெரியாது சொல்லிட்டு சில பல்லவிகள்லாம் சொன்னார் டி ராஜேந்திர சார் வந்து ராகம் தேடும் பல்லவின்னு சொல்லி ஒரு படமே எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்காரு அது மாதிரி உங்களுக்கு ராகம் தேட தெரியாமல் இருக்கலாம் ஆனால் உங்கள் பல்லவி அந்த ராகத்தை தேடி இருக்கிறது அதனால பாடல்கள் நல்லாக வந்திருக்கிறாரு இங்கே வந்து இந்த கதைக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு கதைக்கு வந்து நங்கையும் தேவை மங்கையும் தேவைன்னு சொல்லுவாங்க ஸோ மங்கையா கதை இருந்தாலும் நங்கையாக திருநங்கை நமிதா அவருக்கு பண்ணியிருக்காங்க நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நங்குன்ற மீனிங் வந்து உமன் ஆஃப் குவாலிட்டி அண்ட் டிஸ்டிங்ஷன் சொல்லுவாங்க அது மாதிரி நீங்கள் உமன் ஆஃப் குவாலிட்டி அண்ட் டிஸ்டிங்ஷன்றதுனால இந்த படத்தில் நம்மளோட விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கு இயக்குனர் கணேஷ் அவருக்கு வாழ்த்துக்கள் அவர் சொன்னார் நான் சின்ன வயசில் வந்து பேச மாட்டேன் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பேன் நல்ல சைலண்ட்டாகவே இருக்குதுன்னு சொன்னாங்க லைஃப்பில் சைலண்ட்டாக இருக்கிறது தான் முக்கியம் வைலண்ட்டாக இருக்கக்கூடாது நீங்கள் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கீங்க பொதுவாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சத்தமாக சொல்வதை விட அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள் இந்த சைலண்ட் படம் உங்கள் கேரியரில் ஒரு அழுத்தமான பதிவாக இருக்கும் என்று நான் வாழ்த்துகிறேன் வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி வணக்கம் ரொம்ப நன்றி சார் சோ அடுத்தபடியாக அம்மா கேரக்டர்ல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்கக்கூடிய சாந்தி ஆனந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் மேடையில் பெரியவர்களுக்கும் ஊடக அன்பர்களுக்கும் பத்திரிகை அன்பர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்ல கடவுளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் அடுத்தது சமய முரளி ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு முதல்ல என்னை பார்த்தது கணேஷ் டேரக்டர் அவர் தான் ஒரு அம்மா கேரக்டர் இருக்குது அப்படின்னு கூப்பிட்டாங்க தென் நான் போனேன் போன உடனே இந்த மாதிரி ஸ்டோரி அவுட்லைன் மட்டும் அந்த அம்மாவோடய கேரக்டர் பற்றி சொன்னாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உடனே ஓகே சொன்னேன் அண்ட் அவருக்கும் என்னுடைய நன்றி இந்த இந்த படம் இந்த என்னுடைய சீன்ஸ் எல்லாம் பண்ணுறச்ச சமயமரளி சார் வந்து கூட நின்று ரொம்ப என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சஜஷன்ஸும் கொடுத்தாரு அதே சமயத்தில் கணேஷ் சாரும் எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்ன்ட்டு லைக் அவங்க சஜஷன்ஸ் கொடுத்தது எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் என்னுடைய என்னுடைய டேலண்ட்டை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஆஹ் நிச்சயமா இது எல்லாருக்கும் பிடிக்கும் கணேஷ் அவரை பார்க்கும்போது எனக்கு வந்து இவருதான் இந்த கேரக்டர் பண்ணியிருக்காரா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஏன்னா அவ்வளவு அழகா அந்த கேரக்டரை திருநங்கையா பொற்றை பண்ணிருக்கிறாரு அவரு சூப்பர்பா பண்ணியிருந்தாரு அவரோட கூட நடிக்கிறது வந்து நான் இத்தனை படங்கள் பண்ணியும் எத்தனை சீரியல்ஸ் பண்ணியும் நான் வந்து இந்த கேரக்டர் அவர் அவரோட பண்றது வந்து நான் ரொம்ப சின்ன விழா நினைஞ்சேன் ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் பொற்றே பண்ணியிருந்தாரு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஒரு திருநங்கையா வந்து அவ்வளோ அழகாக அவர் இன்ச் பை இன்ச் அந் அந்த அந்த அசைவுகள் எல்லாமே ரொம்ப அழகாக அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரோட மன்றத்துக்கு தேங்க்யூ கணேஷ் சார் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் தேங்க்யூ சமய முரளி சார் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி என் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்னு நீங்கள் எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களை இந்த இந்த படத்தை வந்து எங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கணும்ன்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இந்த வாய்ப்பை அளித்து அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை மன்னிக்கவும் நாயகன் முரளி என்னோட நெருங்கிய நண்பர் அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து அவர் பார்த்துட்டு இருக்கேன் மிகவும் திறமையானவர் நல்ல ஆக்டர் நல்ல டான்சர் நீங்க தொடர்ந்து போராடுங்க உங்களின் வெற்றியும் அங்கீகாரமும் தள்ளிதான் போயிருக்கிறத தவிர தவறி போகவில்லை நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள் அடுத்தபடியாக நம்மளோட ஹேமானந்த் பிஆர்ஓ டைமண்ட் பாபு சாருக்கு வந்து ஷால் வந்து போட்டுவாங்க ஒரு சின்ன மரியாதை சார் ரொம்ப நன்றி சார் அடுத்தபடியாக நிக்கில் முருகன் சாருக்கு வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் டெபியூ பிஆர்ஓ வந்து ஷாலு வந்து பொத்துவாங்க அடுத்தபடியாக செல்வா ரகு அவர்களை அழைக்கிறோம் ஒரு சின்ன மரியாதையின் காரணமாக மனுஷாலும் வந்து போறோம் ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் ஸோ அடுத்தபடியாக ராஜ சேதுபதி எஸ்பிஆர் ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் அது மட்டும் இல்லாமல் சதுரங்க வேட்டை டைரி அதோட எடிட்டர்ஸ் பேசுறதுக்காக கூப்பிடும் அப்புறம் எஸ்பிஆர் ஸ்டுடியோஸ் நம்மளோட அனுப்பி ஏற்று வந்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்காக வாய்ப்பு கொடுத்த சமயம் ப்ரொடியூசர் ராம் கரெக்டாக இருக்குது நான் எதுவுமே கடவுள் பட்டிருக்கேன் எடிட்டாக வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டராக ட்ரான்ஸ்மிஷன் வந்து காலமும் சவுண்ட் ஒன்றை ஏற்படுது ஏன்னா நான் ஜோஜின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை ஸோ நானே டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக வேண்டிய எட்டாக ஸோ அந்த படம் எனக்கு நிறையா பாடம் சொல்லி கொடுத்துச்சு எப்போவுமே பிரதர் ப்ளீஸ் ப்ரெதர் ப்ளீஸ் டூ டூ ப்ரெ ஸ்டோரி சார் இங்கே வந்து பெரிய வேக்கியம் இருக்குது அதாவது சினிமாவே பூதாகரமாக இருக்குது இந்த டிஸ்ட்ரிபியூஷனில் என்ன நடக்குதுன்னு தெரில வியாபாரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்த தொழிலும் வந்து தோக்காது தொழில் பண்ணுறவங்க தான் தோக்கான் தோக்கிறதுக்கு காரணம் தொழில் பண்ண தெரியல இல்லை கற்றுக்கலன்னு அர்த்தம் ஸோ நான் கற்றுக்காமல் டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி கற்றுக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணேன் அது எனக்கு நிறையா பாடம் சொல்லி கொடுத்துச்சு அது பாடத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவாச்சு சினிமாவில் எடிட்டராக சம்பளமே வராது அதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நாளையும் ப்ரொடியூஸ் பண்ணி காசையும் திரும்பி அந்த சினிமாவில் விட்டு ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியதாக இருந்துச்சு பாடம் கற்றுக்கிட்டதுனால நம்மளை மாதிரி யாரெல்லாம் தெரியாமல் இருந்தாலும் தேடி தேடி போனேன் நம்ம தேடிகிட்டு இருக்கும்போது நான் கணேஷ் பார்த்தேன் ஒரு சாப்பாடு கடையில் பார்க்கும்போது ஒரு ட்ரைலர் காமிச்சார் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் பிரதர் என்ன பட்ஜெட் அப்படின்னு கேட்டால் ஒரு சொன்ன பட்ஜெட் எனக்கு ஆச்சுருப்பாங்கன்னா ரொம்ப ஃப்ரேமுக்கு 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 உழைச்சி ஒரு நாலு வருஷம் அதுக்குள்ளேயே ஓரும்னதை நம்ம அது ஈஸியாக இங்கே ஒரு செகண்டில் பார்த்துட்டோம் அது கதையாக உருவாகி இந்த கதை எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டேன் எங்கள் அம்மாவோட சாவனை நேரடியாக கண்ணில் பார்க்கும்போது இந்த கதை உருவாச்சுக்கிறது எனக்கு ரொம்ப ஹாண்ட்டிங்காக இருந்துச்சு ஏன்னா எல்லா கதைக்கும் பின்னாடியும் அவ்வளோ காரணம் இருக்குது யாருமே சார் சொன்ன மாதிரி இங்கே தோற்று போகிறதா படம் விளையாடுல நிறைய காரணங்கள் ஏன்னா ஒரே ஒருத்தவன் பண்ணால் பேட்மிண்டன் விளாடுறோம் இல்லைன்னா அதாட்னா ஒரே ஒருத்தர் விளையாடுறோம் அது தனிப்பட்ட முயற்சி கூட்டு முயற்சியில் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் பண்ணுற மிஸ்டேக்னால் பல காரணங்களாக ஒரு படம் மிஸ்டேக் ஆகுது ஸோ இதெல்லாம் சரி பண்ணி இங்கே படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக சின்ன படங்களை குறிப்பாக சின்ன படங்களை மாற்றுறதுக்காக தான் எஸ்பிஆர் ஸ்டூடியோஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுது இப்போ அஞ்சு படம் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அடுத்தது ரெடியாக இருக்குது ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எஸ் பிஆர் ஸ்டூடியோஸோடய டேப்லன் இது கனவை செதுக்கும் மாய தூரிகள் நிறையா இப்போ நான் ஒரு படம் ப்ரொடக்ஷனும் இருக்கேன் உட்காந்து எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஓகே போன படம் என்னெல்லாம் தப்பு பண்ண உட்காந்து ஒரு ரெண்டு வருஷமாக நோட் பண்ணி ஒரு இறமும் ஒரு கதை கேட்டுட்டு அடுத்து ஒரு படம் ப்ரொடக்ஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டிஸ்ட்ரிபியூஷனும் நடத்த பண்ணிட்டு இருக்கேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இனிமேல் மீண்டும் அடிக்கடி சந்திப்போம் தேங்க்யூ தேங்க்ஸ் மேம் உங்களோட என்னோட சப்போர்ட்டும் அடுத்த படகுக்கும் தேவை இந்த படங்களை நீங்கள் சைலண்ட்டாக சத்தமாக இன்னும் பெரிய சத்தமாக மக்கள்கிட்ட வந்து பேசியாருங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் லா ரொம்ப நன்றி சார் ஸோ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சைலண்ட் படத்தை வந்து சத்தமாக எல்லோரும் வந்து பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம் ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி ஸோ சைலண்ட் படத்தை வந்து சப்போர்ட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ